பார்க்கக்கூடிய லவ்ஹுல் மஹ்ஃபூஸ்ல இருந்து வருது, அங்கிருந்து எடுத்துக்கொண்டு வந்து இது சொல்லப்படுதே தவிர ஷைத்தான் எந்த ஒரு சம்பந்தமும் இல்ல. அதுக்கு தான் அல்லாஹ் இங்க சொல்லி காட்டுகிறான், இன்னஹூல Quran உன் கரீம், இது சங்கைக்குரிய Quran, ஃபீ கிதாபின் மக்னூன், பாதுகாக்கப்பட்ட பதிவேட்டில் இருக்கிறது. லாயமசுஹு, அந்த பதிவேட்டை தொடமாட்டார்கள், இல்லல் முத்தஹரூன், தூய்மையானவர்களை தவிர. தூய்மையானவர்கள் யார் என்று கேட்டால் இப்னு அப்பாஸில் இருந்து ஏர் பெரும்பாலான சகாபாக்கள் என்ன அனைத்து சகாபாக்களுமே அதுக்கு அளித்த விளக்கம் என்னன்னு கேட்டா வானவர்கள் தான். அவங்க விளக்கம் அளிக்காட்டால் அதான் அர்த்தம். தூய்மையானவர்கள் என்று அங்கே சொல்லப்படுவது வந்து மலக்குமார்கள் தான். மலக்குகளை தவிர யாரும் அதை பார்க்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு பாதுகாப்பு போடப்பட்ட இடத்திலிருந்து இதை மலக்கு கொண்டு வந்து கொடுக்கிறாரே தவிர சைத்தான் கொண்டு வந்து கொடுக்கல என்று அது சொல்லுது. இந்த தொடர மேற்றுங்க வரவும் இல்லை, அதையும் செஞ்சு பார்க்கணும். அது போக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய காலத்துல எத்தனையோ மன்னர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quran என்ன செஞ்சாங்க, எழுதி அனுப்புனாங்க. Islam த்துக்கு அழைப்பு கொடுத்தாங்க இல்லையா, அதுல எல்லாம் Quran வசனத்தை எழுதி தான் அழைப்பு கொடுத்தாங்க. முதல்ல பேரெல்லாம் போட்டுக்குருவாங்க, அதுக்கப்புறம் என்ன செய்வாங்க, யா அஹ்லல் கிதாபு தஆலு இலா கலிமத்தின் சவாயின் பைனனா வ பைனக்கும் அல்லா நஅபுத இல்லல்லாஹ் வலா நுஷ்ரிக பிஹி ஷையா வலா நத்தகித பா வலா யத்தகித பாதுனா பாலன் அர்பாப மின் தூனில்லாஹ் அப்படின்னு அந்த Quran வசனத்தை எழுதி Islam த்துக்கு வாடான்னு சொல்லி கூப்பிடுவாங்க. அதுல என்ன சொல்லுது, வேதமுடையவரே வாருங்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் ஒரு பொதுவான கொள்கையை நோக்கி வாருங்கள், அல்லாஹ்வை தவிர நம்ம யாரையும் வணங்க வேண்டாம், ஒருத்தர் ஒருத்தர் மனுஷனை கடவுளாக்கிட்டு போக வேண்டாம், இந்த மாதிரியான ஒரு கொள்கையை நோக்கி கூப்பிடுறேன் வாங்கன்னு சொல்லி அந்த ஆயத்துக்கு அர்த்தம். இந்த ஆயத்தை தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் Islam த்திற்கு அழைப்பு விட்ட மன்னர்களுக்கெல்லாம் எழுதி அனுப்பினார்கள் என்று புகாரியில, முஸ்லீம்ல, இன்னும் ஏராளமான Hadhees நூல்கள்ல ஆதாரப்பூர்வமான ஒரு செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, இந்த Quran உடைய ஆயத்து யாருக்கு எழுதப்படுது? காபிர்களுக்கு எழுதப்படுது. இஸ்லாமிய அடிப்படையில காபிராக இருப்பதுதான் மாதவிடாயை விட மோசமான நஜீஸ். மாதவிடாயா இருக்கிறாங்களே அதெல்லாம் ஒரு பெரிய அசுத்தம் கிடையாது. ஒழு இல்லாம இருக்கிறார் பாருங்க, அதெல்லாம் ஒரு பெரிய அசுத்தம் கிடையாது. ஒரு சின்ன மைனரான ஒரு அசுத்தம். அங்க முஷ்ரிக்கா இருக்கிறான் பாருங்க, அவனை தான் டோட்டல் நஜீஸ்னு Quran சொல்லுது. இன்னமல் முஷ்ரிகூன நஜசுன், முஷ்ரிக்குகள் நஜீசுகள், அசுத்தங்கள் அல்லாஹ் என்ன செய்யறான் Quran ல, இணை கற்பிக்கக்கூடியவர்களை நஜீசுகள் அல்லாஹ் சொல்றான். அவருக்கு ரசூலுல்லாஹ் Quran ஐ எழுதி அனுப்புறாங்க. அனுப்புனா எதுக்கு அனுப்புறாங்க? தொடுறதுக்கு தான் அனுப்புறாங்க. Quran ஐ எழுதி அனுப்புறாங்க. அனுப்புன Quran ஐ அவர் தொடுவாரா தொடமாட்டாரா? தொடுவதற்கு தானே அனுப்புனாங்க. ஒரு முஷ்ரிக் எப்படி தொடலாம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிறவன் எப்படி தொடலாம் அப்படின்னு நினைத்து முன்னாடி உனக்கெல்லாம் தரமாட்டேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்களா இல்லையா? அவங்களுக்கு தான் அனுப்பி வைக்கிறாங்க. அவர் தான் படிக்கிறார். நிறைய பேர் ஏத்து, சில பேர் ஏற்றுக்கொண்டார்கள், சில பேர் இந்த கடிதங்களை கிழித்து போட்டார்கள் என்றெல்லாம் Hadhees ல பாக்குறோம். கிழிச்சு போடுவான்னு தெரிஞ்சு அனுப்புனாங்க, ஏத்துக்கிற ஏத்துக்கிற மாட்டான்ற நிலையில அனுப்புனாங்க, ஏத்துக்கிறவான்ங்கிற ஆட்களுக்கு என்ன செஞ்சாங்க, அனுப்பி வைத்தார்கள். அப்ப நம்ம என்ன வழங்குறோம்னு கேட்டா, ஆனா முஸ்லீமை பொறுத்த வரைக்கும் எப்படி, அவன் ஒரு காலத்தில் அசுத்தம்னு சொல்லப்பட மாட்டான். ஒரு தடவை என்ன செய்யறாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. எதுக்கு அபூ ஹுரைரா வர்றாரு. இன்னொரு Hadhees ல வந்து அபூ சயீத் குத்ரி ரெண்டு ஹுதைஃபா ரெண்டு பேர், ரெண்டு சம்பவம், ரெண்டு சந்தர்ப்பம் நடக்குது. அப்ப வர்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே ரெண்டு பேரும் ஒளிஞ்சிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க, ஏத்தாப்புல அபூ ஹுரைரா வர்றாங்க, இன்னொரு சந்தர்ப்பத்துல வந்து ஹுதைஃபா வர்றாங்க. அவங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்த உடனே அப்படி ஒளிஞ்சிக்கிறாங்க, நழுவிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் சென்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாங்க. ரசூலுல்லாஹ் இதை பார்த்துக்கிட்டாங்க, நழுவுனதை. என்னை பார்த்துட்டு இதுக்கு நழுவுன, நான் வந்தேன், என்னை எழுத்து நீ வந்துகிட்டு இருந்த, என்னை பார்த்தவொன்னு நழுவி போனியா இல்லையா அப்படின்னு கேட்கறாங்க. அப்ப அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, இன்னி குன்து ஜுனுபன், நான் வந்து குளிப்பு கடமையான நிலையில இருந்தேன், நஜீஸா இருந்தேன், அதனால நஜீஸ் நிலையில எப்படி நான் உங்களை பாக்குறது, நானே குளிப்பு குளிக்காதவனா இருக்கிறேன், குளிப்பு கடமையான நிலையில இருக்கிறேன், அந்த நிலையில உங்களை எப்படி அல்லாஹ்வுடைய தூதரை எப்படி பாக்குறது, அப்படி அதுக்கு தான் நழுவி போயிட்டு குளிச்சுட்டு வர்றேங்கிறார் அவர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுப்ஹானல்லாஹ் இன்னல் முஃமின லா யன்ஜுசு. என்னப்பா ஆச்சரியமான பேச்சு பேசுற நீ, சுப்ஹானல்லாஹ்ங்கிறது ஆச்சரியத்துக்கு சொல்லுவாங்க, என்ன ஒரு அல்லாஹ் தூய்மையானவன் அதுக்கு அர்த்தம், ஆனா அதை யூஸ் பண்றது ஒரு ஆச்சரியமான மேட்டருக்கு சொல்லுவாங்க. என்ன ஆச்சரியமான விஷயம் சொல்லிட்டு இருக்கிற? அல் மூமினு லா யன்ஜுசு, மூமின் நஜீஸ் ஆகவே மாட்டான். ஒரு மூமின் ஒருத்தன் ஒரு காலத்துல என்ன செய்ய மாட்டான், அசுத்தம் ஆகவே மாட்டான்ப்பா, நீ குளிப்பு கடமையா இருந்தா உனக்கு நீ அசுத்தமா அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க. ஆனால் முஷ்ரிக்குகள் நஜீஸ் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். நஜீஸ் தொடலாம்னா நஜீஸ் இல்லாத தொட்டா என்ன? நஜீஸ் தொடலாம்னு அல்லாஹ்வுடைய ரசூல் அனுமதிச்சாங்கன்னா நஜீஸ் இல்லாதவர்கள் தொடுவதில் என்ன இடைஞ்சல் இருக்கிறது? ஒன்னே ஒண்ணு சம்பவம் சொல்லுவாங்க, அது கட்டுக்கதை. அது என்ன கட்டுக்கதை? இந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு சம்பவம் கேள்விப்பட்டிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வந்தாங்களாம், ரசூலுல்லாஹ் கொல்வதற்காக போய்கிட்டு இருந்தாங்களாம். இப்ப அது கொல்வதற்கு போனது உண்மை, Islam த்தை ஏற்றுக்கொண்டது அது மட்டும் உண்மை. இந்த எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் சேர்த்திருக்கிறாங்க. என்ன சேர்த்திருக்கிறாங்கன்னு கேட்டா, அவர் போய்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் வழிமறிச்சாராம், எங்க போற? முகமதை கொல்ல போறேன். முகமதை கொல்ல போறியா? உன் தங்கச்சி Islam த்தை அவ்வளவு போய் கொல்லு அப்படின்னு டைவர்ட் பண்ணி விட்டாங்களாம். அப்படியா, இந்த வரேன்னு அவர் உள்ள போனாராம். உள்ள போனா வந்து என்னத்தையும் ஓதிக்கிட்டு இருக்கிறாங்களாம். ஓதனோடனே பயங்கரமா கதவை தட்டுறாராம். உடனே அவர் தங்கச்சி தங்கச்சி புருஷன் ரெண்டு பேரும் உள்ள இருந்தாங்களா, அந்த ஓதிக்கிட்டு இருந்த மறைச்சு வச்சுவிட்டு திறந்து விடுறாங்களாம். அப்புறம் வந்து இவர் போட்டு தங்கச்சி போட்டு அடின்னு அடிக்கிறாராம். அடிச்சு ரத்தம் எல்லாரும் ஓடுதான். அதுக்கப்புறம் லேசா இறக்கம் வந்துச்சான். இறக்கம் வந்து என்னமோ ஓதிக்கிட்டு இருங்க என்னன்னு கேட்டாராம். எடுத்து கொடுத்தாங்களா, இதுதான் ஓதிக்கிட்டு இருந்தோம்னு சொல்லி. அதை பார்த்தா தாஹா மா அன்சல்னா அலைக்கல் Quran லி தஷ்கா அப்படின்னு அந்த இருபதாவது சூரா தாஹாங்கிற சூரா வந்து அதுல எழுதப்பட்டிருந்துச்சான். அதை படிச்சவன அவருக்கு என்ன அவர் கேட்டாராம். அப்ப இந்த அம்மா சொன்னாங்களா, நீ அசுத்தமான ஆள் தொடக்கூடாது அப்படின்னு அவங்க மறுத்தாங்களாம். இல்லைன்னு சொல்லி மீதி தொட்டாராம், ஓதுனாராம். கடைசியில் அந்த அந்த வார்த்தை வந்து அவருக்கு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திச்சான். உடனே அப்படின்லாம் ஒரு கதையை சொல்லியிருக்கிறாங்க. இது கட்டுக்கதை. தங்கச்சிட்ட போனது இந்த மாதிரி இதெல்லாம் கட்டுக்கதையில் இருக்கிறத தவிர ஆதாரப்பூர்வமான எந்த ஒரு அறிவிப்புலையும் கிடையாது. அப்படியே இருந்தாலும் உமர்ல தங்கச்சி சொன்ன மார்க்கம் ஆயிருமா? அல்லாஹ் ரசூல் சொன்னதான் மார்க்கமாக முடியும். அதனால Quran ஐ பொறுத்த வரைக்கும் எல்லா நேரத்திலையும் ஓதலாம். எல்லா இன்னொன்னு இருக்கிறது, அம்ர் இப்னு ஹஸ்ம் அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கடிதம் எழுதினார்கள். அதுல என்ன இருந்துச்சுன்னு சொன்னா, அல்லாஹ் எமசல் Quran ஐ இல்லா தாஹிருன், தூய்மையானவர்களை தவிர Quran ஐ யாரும் தொடக்கூடாது அப்படின்னு சொல்லி அம்ர் இப்னு ஹஸ்ம் என்பவருக்கு ரசூல் ஒரு கடிதம் எழுதினாங்க அப்படின்னு ஒரு Hadhees முவத்தாவுல இன்னும் பல நூல்கள் இருக்கிறது. இதை சொல்றவர் யாருன்னு கேட்டா அம்ர் இப்னு ஹஸ்ம் சொல்லல, அவர் மகனும் சொல்லல, அவர் பேரனுக்கு பேரன் வந்து சொல்றார், அவருக்கு எழுதினார். இப்படி எல்லாம் ஒரு ரசூலுல்லாவோட சம்பந்தப்படாத ஒரு ஒரு நூறு வருஷத்துக்கு பிந்தி உள்ள அறிவிப்புகள் எல்லாம் ஏற்றுக்கொள்ளப்படாது. இப்படித்தான் இருக்கே தவிர குரானை எல்லா நிலையிலும் ஓதலாம். Quran வந்து சிந்திப்பதற்கு வந்தது, வழிகாட்டுவதற்கு வந்தது. நம்ம ஒருத்தர் காஃபிர் வர்றான், நீ Islam த்தை ஏத்துட்டு தான் உனக்கு தருவேன்டா, அப்படி இதுல இருந்து இதுல இருந்து Islam த்தை அவன் கொண்டு வந்து சேர்க்கு. Islam த்துல கொண்டாந்து சேர்க்கிற மருந்தே எது? இந்த Quran தான். படிச்சு பார்த்துட்டு அதெல்லாம் முடியாது, வந்தா தான் தருவோம். இந்த வந்தா தான் எப்படி வருவான்? வருவதற்கு தானே அந்த Quran தரப்பட்டிருக்கிறது. இதை படிச்சு பார்த்துட்டு அவன் வருவான். இதுல சில ஆளுக்கு என்ன செய்வாங்க, காபிர்களுக்கு கொடுக்க கூடாது, கொடுத்தா வந்து மொழிபெயர்ப்பு தான் கொடுக்கணும். பத்துவா எதை கொடுக்க கூடாதான்? அரபி மூலத்தை கொடுக்க கூடாதான், தமிழாக்கத்தை தான் கொடுக்கணும், ஆங்கில மொழிபெயர்ப்பு கொடுக்கணும். அப்ப அரபு நாட்டு காபிருக்கு எந்த மொழியாக்கத்தை கொடுக்கறது? அப்ப தமிழ்நாட்டு காபிருக்கு Tamil மொழிபெயர்ப்பு கொடுத்துருவீங்க. அவன் அரபு நாட்டு காபிரா இருக்கிறான், அவனுக்கு எந்த மொழிபெயர்ப்பு கொண்டு கொடுக்கறது? அதானே கொடுக்கணும். பைத்தியக்காரத்தனமா என்ன செய்யறாங்க, ஏதாவது ஒரு சட்டம் ஒன்று உளறிடுறாங்க. அது மாத்திரம் இல்லாம என்ன செய்வாங்க தெரியுமா? குரானை வந்து ஒழு இல்லாம ஓதிக்கிறங்க, ஒழு இல்லாம தொடாதீங்க. கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஒழு இல்லைன்னு வைங்களேன், உங்களுக்கு மனப்பாடமா அல்ஹம்து சூரா தெரியுது, ஒழு இல்ல அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதலாமா? பேப்பர்ல ஆ தொடக்கூடாது, ஓதுனா தான் ஓதிக்க, என்ன செய்யக்கூடாது, தொடக்கூடாதுன்னு சொல்றாங்க. நீங்க சிந்திச்சு பார்க்கணும், இந்த ஓதுவது தொடுவது இந்த ரெண்டுல எது இபாதத்து? ஒருத்தன் இப்படி இப்படி பத்து தடவை தொடுறான், அதுக்கு ஏதாவது நன்மை கிடைக்குமா? நன்மை கிடைக்காது. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் ஓதுறான், அதுக்கு நன்மை கிடைக்கும், அது இபாதத்து. இபாதத்துக்கு ஒழு தேவையில்லையா? எது இபாதத்து இல்லையே அதுக்கு ஒழு தேவையா? அதை குறைஞ்சபட்சம் எப்படியாவது சொல்லியிருக்கலாம் அந்த ஆளுக்கு, ஓதுறதுக்கு ஒழு வேணும், தொடுவதற்கு தேவையில்லைன்னா பரவாயில்லை. அவங்க என்ன செய்யறாங்க, தொடுவதற்கு பேப்பரா இபாதத்து, அது பாதுகாக்கிறதுக்கு ஒரு சாதனம். தொடுவதனால எந்த ஒரு நன்மையும் கிடைக்காது. அதை வந்து ஓதுவதற்கு நன்மை கிடைக்கும், ஹர்புக்கு பத்து நன்மைங்கிறலாம் எதுக்கு? ஓதுவதற்கு தானே. அப்ப இந்த உலமாக்கள் இந்த எல்லா மதுகப்புக்காரங்களும் சொல்றாங்க ஒழு இல்லாமல் குரானை ஓதலாங்கிறாங்க. என்னங்கப்பா சட்டம் சொல்றீங்க, ஒழு இல்லாம ஓதலாங்கிறீங்க? ஓதுறதானே, ஓதுறதுக்கு தானே தந்திருக்கிறான், ஓதி தானே காட்டினார் ஜிப்ரீல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல்ல ஓதி தானே காட்டுறாங்க. ஓதுறது தானே வேதம். ஓதுனதுக்கு பிறகு பாதுகாப்பதற்காக அந்த காலத்துல எலும்புல எழுதிக்கிட்டாங்க, இந்த காலத்துல பேப்பர்ல எழுதிக்கிட்டோம். இன்னொரு ஐம்பது வருஷம் ஆனால் ரெண்டுமே இருக்காது, எல்லாம் சாப்ட்வேரா போயிடுச்சு எல்லாமே. இனிமே பேப்பர்லாம் இருக்காது, சிடியில போட்டு கம்ப்யூட்டர் போட்டு பாக்குற மாதிரி வீடியோ கேசட்லையும் சிடிலையும் என்ன செஞ்சிருச்சு இன்னைக்கு Quran ஆயிடுச்சு. இனிமே பேப்பர் எல்லாம் அழிஞ்சு போயிடும், அப்புறம் அதை தொடக்கூடாதுன்னு வரும். டேப் ரிகார்ட்ல கேசட் இருக்கும்ல, அதை கூட தொடக்கூடாதுன்னு வரும். அதுல Quran இருக்குமா இல்லையா? அப்படி எல்லாம் வந்துடும். அதனால வந்து இது ஒரு அர்த்தமற்ற ஒரு வாதத்தை வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இது சம்பந்தமா நான் சாட்டா உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். விரிவான விளக்கம் வேணும்னு சொன்னா ஏகத்துவம்ங்கிற அந்த இதழ்ல வந்து சர்ச்சைக்குரிய சட்டங்கள்ங்கிற தலைப்புல ஒரு எட்டு இதழ் தொடராக இது சம்பந்தமா அவங்க என்ன சொல்றாங்க, நம்ம என்ன சொல்றோம், அந்த Hadhees க்கு என்ன அர்த்தம், இதுக்கு என்ன அர்த்தம் விரிவா இணைஞ்சிருக்கிறது. சர்ச்சைக்குரிய சட்டங்கள் கடந்த காலத்துல விளக்கப்பட்டிருக்கிறது. அந்த பழைய இஷ்யூக்கள் ஏகத்துவத்தை நீங்க வாங்கி பார்த்தீங்கன்னா இதை விட கூடுதலான விவரங்கள் அதில் அறிந்து கொள்வீர்கள்.